புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் சுவாமிநாதன் இன்று காரைக்காலில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், புதுச்சேரி அரசு வேகமாக செயல்பட்டு வருவதாகவும் ஆளுநருடன் இணைந்து நல்லாட்சி வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேர்தல் போட்டியிட பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் எனவும், உள்ளாட்சி தேர்தல் மூலம் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை பெறும் எனவும் தெரிவித்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி வலுவான கூட்டணியாக உள்ளதாகவும், இந்த கூட்டணி உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் எனவும் தெரிவித்தார். மேகதாதுவில் அணை கட்டுவதால் புதுச்சேரி மாநிலத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து தேசிய தலைமைக்கு எடுத்துக் கூறுவோம் எனவும், புதுச்சேரி நலனுக்காகவும் விவசாயிகள் பாதுகாப்பிற்காகவும் பாஜக தொடர்ந்து குரல் கொடுக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.
corona தடுப்பூசி போடுங்கன்ட்டு போர்டு வச்சுக்குது. துண்டு பிரச்சாரம் வந்து நிறைய பகுதியில் வந்து நம்ம கொடுத்துக்குது. பிரதமருடைய 5 கிலோ அரிசி தொடர்ந்து வந்து கொடுத்துன்னுக்குறாங்க. இன்றைக்கி வந்து இந்த அரசு வேகமாக வந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. இப்போ ஆளுநரும் இணைந்து வந்து நல்ல பணியாற்றினுக்கிறாங்க. நல்லாட்சி புதுச்சேரி மாநில அரசாங்கம் வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி நல்லாட்சியை கொடுத்து கொண்டு வருகிறது.